ஹாய், welcome to நாளைய வெற்றியாளர். இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர் தேர்வில் சில மரபுத்தொடர்கள் கேட்டிருந்தாங்க. அது வந்து இந்த புக்கிலேருந்து தான் கேட்டிருக்காங்க. மரபுத்தொடர் அகர வரிசை. இதில் வந்து ஆ டு ஓ வரைக்கும் உயிர் எழுத்துலேயும் உயிர்மெய் எழுத்துக்களில் சில எழுத்துக்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து உயிர் எழுத்துக்களில் பார்க்கலாம். அகடவிகடம் தந்திரம் தட்டுமாற்று. அகலக்கால் வைத்தல் அளவு கடந்து போதல். அக்கரைப் பச்சை தூரத்துப் பச்சை பொய்த்தோற்றம். அக்கு தொக்கு ஒட்டுப்பற்று தொடர்பு. அடங்காப்பிடாரி எவர்க்கும் அடங்காதவன் ஆர் அடங்காதவள். அடரடி படரடி பெருங்குழப்பம். அடாப்பிடி கொடுஞ்செயல். அடிக்கொருகால் அடிக்கடி. அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம் மேல் விழுந்து செய்யுங் கொடுஞ்செய்கை. அடிதடி அடிபிடி சண்டை. அடிதண்டம் பிடிதண்டம் முழுமையாக வசப்பட்ட பொருள். அடியடியாக தலைமுறை தலைமுறையாக. அடுக்கடுக்காய் வரிசை வரிசை. அடுக்கடுக்காய் வரிசை வரிசையாக. அடுக்குக் குழையல் நிலையழிதல். அண்டப்புரட்டன் பெருந்தீயன். அமளி பண்ணுதல் சச்சரவு உண்டாக்குதல். அமுது குத்துதல் உறைமோர் பாலில் ஊற்றுதல். அரங்கேற்றுதல் புதுநூல் நடனம் முதலியவற்றை முதல் முறை அவையில் ஏற்கச் செய்தல். அரட்டல் புரட்டல் நோய் முற்றலால் நிகழும் வலி. அரிப்பறித்தல் கொழு கொழித்தெடுத்தல். அரைகுலைய தலைகுலைய மிக்க விரைவாய். அரைகுறை முற்றுப் பெருமை. அரைப்படிப்பு நிரம்பாக் கல்வி. அரை மனிதன் மதிப்புக் குறைந்தவன். அரைகுறை முற்றுப் பெருமை. அரைப்படிப்பு நிரம்பாக் கல்வி. அரை மனிதன் மதிப்புக் குறைந்தவன். அலகலக்காய் அலகலகாக தனித்தனியாய். அலக்களித்தல் அலைக்கழித்தல் அழைத்து வருத்துதல் கெடுத்தல்.
அலைகுலையாக்குதல் நிலைகுலையச் செய்தல். அல்லுச் சில்லுப்படுதல் சிறிது சிறிதாகக் கெடுதல். அல்லும் பகலும் இரவும் பகலும். அல்லோல கல்லோலம் ஆரவாரம். அவசரக் குடுக்கை பதற்றக்காரன். அளித்து அளித்து திரும்பத் திரும்ப மீண்டும் மீண்டும். அழிவழக்கு வீண் வழக்கு. அழுகள்ளன் தொழுகள்ளன் பாசாங்கு செய்வோன். அழுமூஞ்சி பொலிவற்ற முகமுள்ளவன். அளப்பளத்தல் அலப்புதல் முறுமுறுத்தல். அளப்பறிதல் உட்கருத்தைத் தந்திரமாய் அறிதல். அளவளவாவுதல் கலந்து பேசுதல். அளவுபடுத்துதல் வரையறை செய்தல். அல்லாடித் தள்ளாடி தளர்ந்த நடையாய். ஆறப்போடுதல் காலந்தாழ்த்தல். ஆறல் பீறல் பயனற்றது. ஆரவமர அமைதியாய். ஆற்றமாட்டாமை முடியாமை தாங்க முடியாமை. ஆற்றறுத்தல் இடையிற் கைவிடுதல். ஆற்றுப்படுத்தல் வழிச் செல்லுதல். இசகு பிசகு இசக்கு பிசகு முறைகேடு. இசைகேடு சீர்கெட்ட நிலை இழுப்பு. இசைவுகேடு பொருத்தமின்மை காரியக்கேடு.